வணக்கம். இது சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். 3 மணி நேரம் தடுத்து வைத்து என்னிடம் கேட்டது இதுதான். ரணில் கூறிய பரபரப்பு தகவல்கள். வாகனங்களின் விலை அதிகரிப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள மாற்றம். தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச்சூடு, இளைஞன் பலி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட குறுகிய கால அவகாசம் உடனடியாக ஒப்படைக்க அனுர அரசு உத்தரவு. பிள்ளையானையும் வியாழேந்திரனையும் பார்த்து திருந்துங்கள், ஆளும் தரப்பிடம் சுகாஸ் சுட்டிக்காட்டு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் கணக்குகளிலிருந்து பணம் எடுப்பது ஒரு குற்றமில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியவுடன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், அரசாங்கத்தின் வைப்பு தொகையிலிருந்து பணம் எடுத்து அதனை முதலீட்டு மற்றும் அபிவிருத்தி செயற்பாடுகளில் இடும்போதே பொருளாதாரம் வளர்ச்சியடையும். மாறாக நாம் பணத்தை மீண்டும் வைப்பு தொகையிலேயே இட்டால் பொருளாதாரம் வளர்ச்சியடையாது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இந்த செயல்முறையை பின்பற்ற வேண்டும். அரசாங்கத்தை நடத்துவதற்காகவே வைப்பு தொகையுள்ளது. அரசாங்கத்தை நடத்துவதன் மூலமே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கான தடை தளர்த்தப்பட்டதன் பின் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள போதிலும் கணிசமான விலை அதிகரிப்பு காரணமாக வாகனங்களுக்கான தேவை குறைந்துள்ளதாக பிரதான வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வாகன இறக்குமதி துவங்கியுள்ளதுடன் அதிக தேவை ஏற்படும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் அவ்வாறான தேவை உருவாக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் 3 மாதங்களுக்குள் பதிவு செய்யாவிட்டால் இறக்குமதியாளர்கள் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும். பாணந்துறை ஹிரண பகுதியில் நேற்று இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது உந்துருளியில் பிரவேசித்த 2 அடையாளம் தெரியாத நபர்களினால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்கு மானமுள்ள பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்த அதே பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி செயலகம் வழங்கிய 3 வாகனங்களில் ஒன்றை திருப்பி அனுப்புவதற்கு குறுகிய கால அவகாசம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட 3 வாகனங்களில் ஒன்றை ஏப்ரல் 23ஆம் திகதிக்கு முன்னர் ஒப்படைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமநாயக்க ஏப்ரல் 19ஆம் திகதி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை அனுப்பினார். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு ஜனாதிபதி செயலாளரினால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வரும் அதிகாரியிடம் சம்பந்தப்பட்ட வாகனங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி செயலாளரின் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்தில் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதிகள் வைத்திருக்கும் வாகனங்களின் எண்ணிக்கையும் இரண்டாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம் முன்னர் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பயன்படுத்தக்கூடிய அரசு வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி அலுவலகத்தால் வழங்கப்பட்ட 3 வாகனங்களில் ஒன்று விரைவில் திருப்பி தரப்படும் என்று ஜனாதிபதி அலுவலக செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்தார். பிள்ளையானும் வியாழேந்திரனும் கம்பி எண்ணுவதை பார்த்து சிலர் இன்னும் மட்டக்களப்பில் திருந்தவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கட்சியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுஹாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று மஹிந்தவினுடைய மறுபுறமான JVPயுடன் சிலர் கொஞ்ச குழாவி கொண்டிருக்கின்றனர் என சுகாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.